ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 26/4/2025 தேதி வந்து நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 18ஆம் தேதி என்று நடக்க இருக்கு. அதன்படி பார்த்தோம்னா ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகுறாங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களும் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடகம் ராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த ராகு கேது பயிற்சியானது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து முன்னோக்கி வந்து நகருவாங்க. ஆனால் இந்த ராகு கேது மட்டும் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி வந்து நகரக்கூடிய தன்மையானது பெற்றிருக்கும். பொதுவாக ராகு கேதுவுக்கு ஸ்தான பலம் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. ஸோ தன்னுடைய சதய நட்சத்திர வீட்டில் ராகு பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ அங்கு ராகுவினுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதே போல தான் கேது பகவான் பார்த்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தம் இருக்கக்கூடிய சிம்மத்தினுடைய வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. இதனால் இந்த கிரகங்கள் இரண்டுமே கண்டிப்பாக தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் இருக்குது. இதனால் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பயிற்சியானது நடைபெறக்கூடிய இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போர் பதற்றம், இயற்கை சீற்றங்கள், பங்குச்சந்தையில் பின்னடைவு, தங்கம் விலை உயர்வு, இப்படி அனைத்து விதமான வரிகளும் உயர்வு, ஆளும் அரசியல் தலைவர்களுடைய நிர்வாகங்கள் எல்லாமே வந்து சொதப்பல இடாகிறது, கடன் சுமை அதிகரிக்கிறது அப்படின்னு ராகுகேது கிரகங்களால் உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ உலகத்திலே மாற்றங்கள் ஏற்படும் பொழுது மனிதர்களுடைய வாழ்க்கையில் அதுவும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக வந்து மாற்றங்கள் இருக்குது. அதுக்காக எல்லாத்துக்குமே வந்து பாதிப்புகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஸோ இதே போல் திடீர் பணக்காரர் யோகமும் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்குது. ராகுகேதுவினுடைய பயிற்சி கடகம் ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாரெல்லாம் கடகம் ராசி நேயர்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராகு மற்றும் கேது அப்படின்றது பொதுவாகவே எல்லாருடைய நினைப்பு எப்படி இருக்கும்னா தீய கிரகங்கள் தீமைகளை மட்டும்தான் வந்து செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு எண்ணம் தான். ஏன்னா எல்லா கிரகங்களுமே வந்து தீமைகள் மட்டும் செய்யும், எல்லா கிரகங்களுமே நன்மைகள் மட்டும் செய்யும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய இடத்துக்கு அவங்க என்ன மாதிரியான பொசிஷனில் வந்து அமர்றாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதனால் ஜாதக ரீதியாக உங்களுடைய ராசியில் எத்தனாவது இடத்துல ராகு கேது வந்து அமர போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்களானது இருக்கும். ஸோ இப்படி எல்லாருடைய நினைப்புகளையும் மாற்றக்கூடிய வகையில் கடகராசி நேயர்களுக்கு ராகு பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்க போகுதுங்க.
கடகம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கும் கேது பகவான் 2ஆம் இடத்துக்கும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஸோ அஷ்டம சனியால் ஏராளமான பாதிப்புகளை வந்து சந்தித்திருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களே, அஷ்டம் சனியானது விலகி உங்களுக்கு இப்போ வந்து நல்லது வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அஷ்டம சனி அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்துருக்கும் அப்படின்னு கடகம் ராசி நேயர்கள் வந்து கண்டிப்பாக வந்து உணர்ந்திருப்பீங்க. இப்போ வந்து சிம்மராசிக்கு அஷ்டம சனியானது ஆரம்பமாகியிருக்கு. அதனால் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ முன்னாடியே எல்லாத்துக்கும் தெரியும், சொன்ன மாதிரி தான் சனி பகவான் அப்படின்றவர் ஒரு நேர்மையான கிரகம், நீதிமான். அதனால் நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஷ்டம சனியாக அவர் அமர்ந்தாலுமே உங்களை எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்க மாட்டார். நீங்கள் அதெல்லாம் வந்து உணர்ந்துக்கோங்க. பொதுவாக எல்லாருக்குமே வந்து பலன்கள் அப்படின்றது ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியானது கடகராசினியர்களுக்கு விலகி இருக்கிறது அவ்வளவு சிறப்பான ஒன்று, நல்லது தான் உங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ ராகுவும் பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல குருவினுடைய பார்வை வந்து பெற போகிறாங்க. அதனால் விபரீத ராஜ யோகமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பூர்வ ஜென்ம சொத்துல உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்குது, பாகப்பிரிவினை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகி உங்களுக்குரிய ஷேர் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் share market, quarry, petrol bunk வச்சுருக்கவங்க, கொரியர், ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவங்க, இப்படி ஒவ்வொரு துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நல்லது நடக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக இதில் எந்த ஒரு துறையில் நீங்கள் இருக்கீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் கடகம் ராசி நேயர்கள் யாராவது ஒருவர் இருந்தாலுமே கூட இதனுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நிலம், வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள் அப்படின்னு எல்லா விதமான அசையா சொத்துக்களையும் உங்களால் வந்து வாங்க முடியும். அதெல்லாம் வந்து சேருவதற்கான அமைப்புகள் வந்து நிறையவே இருக்குங்க. அது மட்டும் கிடையாமல் எதிர்பாராத பணவரவும் உங்களுக்கு இருக்குது, திடீர் அதிர்ஷ்டமும் வந்து இருக்குது. வீடு, உத்தியோகம், தொழில், எதிர்பார்த்த இடமாற்றம், இப்படி எக்கச்சக்கமான பலன்களை வந்து கடகம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் வந்து அடைய இருக்கீங்க. ஸோ ராகுகேதுவினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்க இருக்குங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சர்ப கிரகங்கள் அப்படின்றது 8ஆம் இடத்துக்கு வர்றது அப்படின்றது ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து இனி விலக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்க போகுது. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் மனதையும் ஒருமுகப்படுத்துறதுக்கு பாருங்கள். ஒரு நிலைப்படுத்திட்டீங்க அப்படின்னா போதும், சிறப்பாகவே வந்து வாழ முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்னுமே வந்து கூடுதலான பொறுப்புகள் வந்து கிடைக்குங்க. அரசு மற்றும் அரசியல் சம்மந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இனி உங்களுக்கு எல்லாமே ஏற்றமான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்களை மட்டுமே வந்து கொடுக்க இருக்குங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் ஒரு சில விஷயங்கள்ல இந்த காலகட்டங்களில் கவனமாகவும் வந்து இருக்கணும்.
ஸோ அதாவது உங்களுடைய சக்திக்கு மீறிய விஷயங்கள் எதையுமே வந்து நீங்கள் செய்யாதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் அதில் இறங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும். அதாவது தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. தலை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. தலைக்கு ஏதாவது உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து மறக்காமல் வந்து செய்யறதை நிறுத்திக்கோங்க. வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுதும் அப்படி தான் கடகம் ராசி நேயர்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய தந்தை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய பாதிப்புகள் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே வந்து இருக்குது. இருந்தாலுமே கூட கடகம் ராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி விலகி இருந்தாலுமே ஆரோக்கியத்திலையும் வார்த்தைகளிலும் மிகுந்த கவனம் இருக்கணும். நிறைய அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து பேசணும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க. அந்த இடத்துல பேசியே ஆக வேண்டிய சூழ்நிலைகளில் இருக்கீங்க அப்படின்னா வார்த்தைகளை வந்து பார்த்து கவனமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் மிகுந்த கவனம் வந்து எடுத்துக்கணும். குழந்தைகளை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே போல தான் முதலீடு சார்ந்த விஷயங்களும் நம்ம எந்த இடத்துல முதலீடுகள் செய்கிறோம் அப்படிங்கிறதும், எதுக்காக செய்கிறோம், எவ்வளவு செய்கிறோம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வந்து யோசித்து வந்து செய்ய வேண்டிய விஷயம். ஸோ அந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே இந்த டைமில் நீங்கள் பொறுமையாக இருந்து திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி விலகிட்டாரே அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால குடும்பம், உத்தியோகம் இது போல் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக வந்து செயல்படணும். கண்டிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரி வார்த்தைகளை கவனமாக இருங்க. இவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட தான் செய்யும். ஸோ என்னதான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல்களை ஏற்படுத்தாமல் இருந்தாலுமே கூட, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கூட, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அதை எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக வந்து பயன்படுத்திக்க முடியுங்க. இருந்தாலுமே கூட கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இந்த காலகட்டங்களில் மந்தத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் அவங்க படிக்கலை அப்படின்றதுக்காக மட்டம் தட்டாதீங்க, அவங்களுடைய மனசை வந்து காயப்படுத்தாதீங்க. கிரக அமைப்புகள் மாறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரியான மந்தத்தன்மைகள் வந்து உருவாகிடும். அதனால் மனசில் ஏதாவது ஒரு குழப்பம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் ஆரோக்கியத்தில் கவனமாக தாங்க இருக்கணும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வந்து பார்த்துக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் எல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் நிச்சயமாக நீங்கள் செய்யணும். ஸோ என்னென்ன விஷயங்கள்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும், என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ராகு மற்றும் கேது பகவானுடைய பயிற்சி இன்னும் 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறைவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை பற்றியும் பார்க்கலாம்.
கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க. அதனால் தொடர்ந்து நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. மேலும் பிள்ளையார்பட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய வைரவர்பட்டி சென்று அங்கே இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் அபிஷேகம் நடத்தி வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைத்து நல்ல ஒரு வளர்ச்சியும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ கட்டாயமாக இது போல் எளிமையான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா 1.5 ஆண்டு காலத்துக்கு ராகு பகவானுடைய பயிற்சி இருக்கிறதுனால இந்த எளிமையான பரிகாரங்களை செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை கடகம் ராசி நேயர்களாகி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.